இரண்டாவது விடயமாக SLTDA இல் பதிவு செய்த பிறகு இந்த பதிவை ஆண்டுதோறும் புதுப்பிப்பதைப் பற்றி நான் பேசப் போகிறேன். இவ்வாறு புதுப்பித்துக் கொண்டு வருடாந்தம் முன்னேற வேண்டுமானால் நான் முன்பு குறிப்பிட்ட பண பரிவர்த்தனைகள் பற்றிய தகவல்கள் எமக்கு முக்கியம். SLTDA உடன் Homestay வியாபாரம் செய்வதாக பதிவு செய்துள்ளவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த பதிவினை புதுப்பிப்பதற்கு வருமானம் மற்றும் செலவுகள் பற்றிய அறிக்கையினை எங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களுக்கேன் வழங்க வேண்டும்? உங்கள் வருமானத்தில் ஒரு மிக குறைந்த வீதத்தை நீங்கள் எங்களுக்கு வரியாகச் செலுத்த வேண்டும். இது நாங்கள் எங்கள் சேவைகளை உங்களுக்கு வழங்குவதற்கு உதவுகின்றது. இந்த வரி எவ்வாறு அறவிடப்படுகின்றது என்று பார்ப்போம். 3 மாதங்களில் உங்கள் வருமானம் 3 மில்லியன் ரூபாய்க்கு குறைவாக இருந்தால் அந்த வருமானத்தில் 0.5% எங்களுக்கு வரியாக செலுத்த வேண்டும். உதாரணமாக 3 மாத முடிவில் உங்கள் வருமானம் 1,00,000 ரூபாய் எனின் இதில் 0.5% அதாவது 500 ரூபாய் எங்கள் நிறுவனத்திற்கு சுற்றுலா மேம்பாட்டு வரியாக செலுத்த வேண்டும். இது ஒவ்வொரு 3 மாதத்திற்கும் ஒரு முறை செய்யப்பட வேண்டும். இதனை நாங்கள் காலாண்டு அடிப்படையில் செலுத்துதல் என்று குறிப்பிடுகின்றோம். ஒவ்வொரு காலாண்டின் முடிவிலும் மொத்த விற்பனை 3 மில்லியனுக்கும் குறைவாக இருந்தால் 0.5% மற்றும் ஒவ்வொரு காலாண்டின் முடிவில் மொத்த விற்பனை 3 மில்லியனுக்கும் அதிகமாக இருந்தால் 1% செலுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் உங்கள் பதிவு புதுப்பிக்கப்படும். ஒரு காலாண்டில் செலுத்த வேண்டிய வரித்தொகையை செலுத்த மேலும் 3 மாதங்கள் அவகாசம் தருகிறோம். வருடாந்திர பதிவு புதுப்பிக்கப்படும் போது 4 காலாண்டுக்குமான வரித்தொகை செலுத்தப்பட்டிருக்கும். இதனடிப்படையில் ஆண்டிற்கான மொத்த வருமானம், செலவுகள் மற்றும் அதற்கிடையிலான வித்தியாசம் ஆகியவை இலாப நட்ட கணக்கு அறிக்கையாக தயாரிக்கப்பட்டு வணிக உரிமையாளரால் கையொப்பமிடப்பட்டு மேலும் இந்த அறிக்கையில் உள்ள தகவல்கள் ஒரு பட்டய கணக்காளர் அல்லது பதிவு செய்யப்பட்ட கணக்காளரினால் உறுதி செய்யப்பட வேண்டும். அதன்படி ஆண்டிற்கான உறுதி செய்யப்பட்ட வருமான அறிக்கையை SLTDA இன் நிதிப்பிரிவிற்கு வழங்க வேண்டும். அதன் பிறகுதான் அடுத்த ஆண்டுக்கான பதிவுக்கு நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். 3 மாதத்திற்கொரு முறை வரியை செலுத்தும் போது அதற்காக எங்களிடம் காணப்படும் ஒரு படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். வருடாந்தம் அனுப்பும்போது அதற்காக காணப்படும் படித்தை பூர்த்தி செய்து அதனுடன் உறுதி செய்யப்பட்ட வருமான அறிக்கையை இணைத்து அனுப்ப வேண்டும். இதனுடன் நிதிப்பிரிவிற்கான தேவைப்பாடுகள் நிறைவடையும். எனவே ஹோம்ஸ்டேவினது பதிவு புதுப்பித்தலுக்கு நிதிப்பிரிவிற்கு 2 விடயங்கள் தேவை.
1. காலாண்டுக்கு ஒருமுறை செலுத்தப்படும் வரிகள் தொடர்பான விவரங்களை அதற்கான படிவத்தில் எழுதி Homestay உரிமையாளர் கையெழுத்திட்டு அனுப்புவது. இரண்டாவது ஆண்டு இறுதியில் வருடாந்தரத்திற்கான காணப்படும் படித்தை பூர்த்தி செய்து அதனுடன் உறுதி செய்யப்பட்ட வருமான அறிக்கையை இணைத்து அனுப்ப வேண்டும். இவை இரண்டையும் அனுப்பும் பட்சத்தில் நிதி பிரிவினால் இவை பரிசீலிக்கப்பட்டு நிதி சம்பந்தமான தேவைப்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டமைக்கான சான்றிதழ் வழங்கப்படும். நான் வழங்கிய விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் என நம்புகிறேன். உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள்.